ஒன்றிய அரசினுடைய வஞ்சகம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, bjp ஆளக்கூடிய மாநிலங்கள் திட்டங்களுக்கு ஒரு வகையான ஒரு பார்வையும், bjp ஆட்சி செய்யாம வேற கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல ஒரு விதமான ஒரு பார்வையும் பார்க்கப்படுறத மக்கள் வந்து தெளிவாக வந்து விளங்கி இருக்கின்றாங்க.
அறிஞர் அண்ணா சொல்வார்கள், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது. இப்பொழுது என்னன்னா, தெற்கிலிருந்து வர நிதியிலிருந்து வடக்கு செழிக்கிறது கொழுக்கிறது தான் சொல்லணும். தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் எங்க வரி பணத்தை ஒன்றிய அரசு ஒரு ரூபாய் கொடுத்தால் எங்களுக்கு வருவது இருபத்தி ஒன்பது காசு. ஆனால் இது உத்தரப்பிரதேசத்துக்கு அவர் கொடுக்கின்ற ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய் எழுபத்தி மூணு காசு, பீகாருக்கு ஏழு ரூபாய் ஆறு காசு. நான் சொல்கிறேன் ஐயா, இந்தியா ஒட்டுமொத்தமாக வளர வேண்டும். ஒட்டுமொத்த வளர்ச்சியிலே நாங்கள் எதுவுமே நாங்கள் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டை வஞ்சிக்காதீர்கள்.
இன்றைய செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியில் ஒன்றிய பாஜக அரசிற்கு எதிராக டெல்லியில் கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்று வரக்கூடிய போராட்டங்கள் சம்பந்தமான விஷயங்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஒரு அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டங்கள் நடைபெறுவது என்பது புதிதான விஷயமல்ல. ஆனால் தற்போது நடைபெற்று வருகின்ற போராட்டங்களை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து எதிர்க்கட்சி செய்யக்கூடிய ஆர்ப்பாட்டங்களை போராட்டங்களை போன்ற அல்ல. குறிப்பாக ஒரு மாநிலத்தை ஆளக்கூடிய ஆளும் கட்சியாக இருக்கின்றவர்கள் ஒன்றிய அரசிற்கு எதிராக களமிறங்கி இந்த போராட்டங்களை கையில் எடுக்கின்றார்கள் என்ற விஷயத்தை அதில் இருக்கக்கூடிய தெளிவை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன காரணத்திற்காக இந்த போராட்டங்கள் நடைபெறுது என்று சொன்னால், ஒன்றிய அரசின் மூலமாக இடைக்கால நிதிநிலை அறிக்கை கடந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி தாக்கல் செய்யப்பட்டது. குறிப்பாக தென் மாநிலங்களாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு, கர்நாடகம், கேரளா போன்ற மாநிலங்கள் இந்த நிதிநிலை அறிக்கை என்ற விஷயத்தில் பாரபட்சமாக பார்க்கப்பட்டுள்ளது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். என்ன காரணம் என்று சொன்னால், தென் மாநிலங்களிலிருந்து ஒன்றிய அரசிற்கு வரி செலுத்தக்கூடிய அந்த சூழ்நிலையில ஒன்றிய அரசு இந்த மாநிலங்களுக்கு திருப்பி செலுத்தக்கூடிய அந்த வரியினுடைய தொகையை நாம் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய அளவில் வந்து அதில் ஒரு வித்தியாசம் இருக்கிறத நாம் வந்து காண முடியுது. இதனை எதிர்த்து தான் கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகத்தை ஆளக்கூடிய அந்த சித்தராமையா அரசு கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து டெல்லி சலோ என்ற பேரில் வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய ஜந்தர் மந்தரில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வந்து பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த போராட்டத்தினுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னால், ஒன்றிய அரசினுடைய இந்த நிதிநிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் தென் மாநிலங்களை வந்து மிகப்பெரிய அளவில் புறக்கணிக்கக்கூடிய வகையில் வந்து அமைந்திருக்கின்றது என்ற ஒரு கோரிக்கையை தான் அந்த போராட்டத்தில் வச்சு அவங்க வந்து போராடுறாங்க. அதற்கு அடுத்ததாக கேரளாவை ஆளக்கூடிய பினராயி விஜயன் அவங்களுடைய தலைமையில் நேற்றைய தினம் வந்து அதே மாதிரி டெல்லி ஜந்தர் மந்தர்ல மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. அந்த போராட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, அதுவும் இதே மாதிரி ஒன்றிய அரசினுடைய இந்த நிதிநிலை அறிக்கையை வந்து முழுக்க முழுக்க தென் மாநிலங்களை வஞ்சிக்கக்கூடிய அளவில் வந்து இருக்குது, மிகப்பெரிய ஒரு அநீதியான ஒரு நிதிநிலை அறிக்கையாக இருக்குது என்ற ஒரு விஷயத்தை வந்து அதில் வந்து முன்வைக்கிறாங்க. டெல்லியில் நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டங்களுக்கு பெரும்பாலான எதிர்க்கட்சிகள் வந்து ஆதரவு தெரிவிக்கக்கூடியதை பார்க்குறோம். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் கூட இந்த டெல்லியில் நடக்கக்கூடிய நிதிநிலை அறிக்கை சம்பந்தமான அந்த போராட்டத்திற்கு தன்னுடைய முழு ஆதரவை தெரிவித்திருந்தது மட்டுமல்லாமல் தன்னுடைய அமைச்சர்களையும் அங்கே அனுப்பி வச்சிருக்கிறதை நாம் வந்து பார்க்கிறோம். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இது குறித்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு மாநிலத்துக்கு ஒன்றிய அரசிலிருந்து கொடுக்கக்கூடிய வரி பகிர்வு என்பது வந்து ஆக்சிஜன் மாதிரி. எப்படி வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு சுவாசத்திற்கு உயிர் வாழ்வதற்கு ஆக்சிஜன் எந்த அளவிற்கு வந்து தேவையாக இருக்கிறதோ, எந்த அளவிற்கு அத்தியாவசியமானதாக இருக்கின்றதோ, அதை போன்றதுதான் இந்த ஒன்றிய அரசிலிருந்து மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய வரி பகிர்வு. அதுல நீங்க இவ்வளவு மிகப்பெரிய ஒரு அநியாயத்தை நீங்க செஞ்சீங்க, வரி பகிர்வு வந்து நீங்க நிப்பாட்டிங்க அப்படின்னு சொன்னா ஆக்சிஜனையே வந்து தடுத்து நிறுத்துற மாதிரி என்ற ஒரு கருத்தையும் மு க ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக இதுல வந்து பதிய வச்சிருக்கிறாங்க. பெரும்பாலான எதிர்க்கட்சி தலைவர்கள் அந்த போராட்டத்துல வந்து கலந்து கொண்டு அவர்களுடைய ஆதரவை தெரிவிக்கிறத நாம வந்து காண முடியுது. இதிலிருந்து நாம சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மத்தியில் ஆளக்கூடிய இந்த ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் இந்த நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பிக்கக்கூடிய விஷயத்துல வந்து தென் மாநிலங்களை வந்து முழுக்க முழுக்க புறக்கணிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோட தான் அந்த அறிக்கையை வந்து சமர்ப்பித்திருக்கிறது என்பதை நாம வந்து அறிந்து கொள்ள முடியும். உதாரணமாக தென் மாநிலங்களிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாநிலங்கள் ஒன்றிய அரசிற்கு வந்து கடந்த ஐந்து ஆண்டுகள்ல நாம கொடுத்திருக்கக்கூடிய அந்த நிதி எவ்வளவு அப்படின்னு சொன்னா தோராயமாக இருபத்தி ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கோடி வந்து கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மட்டும் நாம ஒன்றிய அரசிற்கு இந்த ஐந்து மாநிலங்களிலிருந்து நிதியாக வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் அதற்கு பதிலாக ஒன்றிய அரசு இந்த மாநிலங்களுக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கும் மொத்தமாக அவர்கள் பகிர்ந்து கொடுத்த தொகை எவ்வளவு அப்படின்னு சொன்னா ஆறு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தான் வந்து அவங்க வந்து கொடுத்திருக்கிறாங்க. மாநிலங்கள் கொடுத்தது வந்து இருபத்தி ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கோடி அதிகமாக கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் இந்த திருப்பி கொடுத்ததை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வந்து ஆறு லட்சத்தி சொச்சம் வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னா இதை நாம வந்து எப்படி எடுத்துக்கொள்ள முடியுது? அதிகமான அளவு வந்து தொகையை வாங்கி கொண்டு இந்த அளவிற்கு வந்து தொகையை வந்து திருப்பி கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் கடந்த ஐந்து ஆண்டுகள்ல ஒன்றிய அரசிற்கு வரியாக வந்து தமிழக அரசு செலுத்திய தொகையை பொறுத்த வரைக்கும் ஆறு லட்சத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு கோடி ரூபாய் வந்து தமிழக அரசு வந்து நிதியாக வழங்கியிருக்கிறது. ஆனால் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு திருப்பி வழங்கிய அந்த தொகை எவ்வளவு அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி தான் தோராயமாக வந்து திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் மட்டுமே அவங்க வந்து அறிக்கையை சொல்றாங்க, எங்களுக்கு இந்த நிதிநிலை அறிக்கையில எவ்வளவு நஷ்டம் என்று பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கடந்த ஐந்து ஆண்டுகள்ல ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோடிகளுக்கும் அதிகமாக நான் வந்து நஷ்டத்தை சந்திச்சிருக்கின்றோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தான் இந்த நிதிநிலை அறிக்கையினுடைய நிலவரம் வந்து இருக்குது. ஆனால் மத்திய அரசு ஜிஎஸ்டி என்ற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வரும்போது அவர்கள் வைத்த வாதம் என்ன அப்படின்னு சொன்னால், நாங்கள் இந்த வரியை நாம் வசூலிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் இதை திருப்பி நாங்கள் மாநிலங்களுடைய வளர்ச்சிக்கு தான் நாங்கள் வந்து திருப்பி நாங்கள் கொடுக்க போகிறோம், மாநிலங்களோட வளர்ச்சிக்கு திரும்ப கொடுக்கறதுக்காக வேண்டி தான் அந்த ஜிஎஸ்டி நாங்கள் வந்து வசூல் பண்ணுறோம் என்று ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை வந்து அன்றைக்கு வந்து சொன்னாங்க. இதனை ஏன் இது ஏன் நம்ம வந்து ஒரு பொய்யான விஷயம் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், தென் மாநிலங்கள்லேருந்து எவ்வளவு வாங்கினாங்க எவ்வளவு கொடுத்தாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கும்போது வட மாநிலங்களாக இருக்கக்கூடிய, குறிப்பாக bjp ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் இதற்கு அப்படியே வந்து நேர் மாறாக இருக்கிறத நாம பார்க்க முடியுது. உதாரணமாக உத்திரபிரதேசத்துல மட்டும் கடந்த ஐந்து ஆண்டுகள் மாநிலத்திலிருந்து ஒன்றிய அரசிற்கு வந்த அந்த தொகை கொடுத்த நிதி எவ்வளோ அப்படின்னு சொன்னா தோராயமாக மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் கோடி வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு பதிலாக ஒன்றிய அரசு உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு கொடுத்த அதனுடைய அந்த தொகை என்ன அப்படின்னு சொன்னா திருப்பி கொடுத்த ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடிக்கும் அதிகமாக தோராயமாக வந்து கொடுத்திருக்கிறத பார்க்கிறோம். இதனுடைய நிலவரத்தை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா bjp ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நிதிநிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, ஒரு ரூபாய் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா ஒன்றிய அரசு வந்து அந்த மாநிலங்களுக்கு வந்து திருப்பி தோராயமாக ரெண்டு ரூபாய் அளவிற்கு வந்து திருப்பி கொடுக்கறது நிலையை பார்க்க முடியும். ஆனால் தென் மாநிலங்களுடைய நிலையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த தென் மாநிலங்களிலிருந்து ஒரு ரூபாய் கொடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில திருப்பி வந்து ஒன்றிய அரசு இந்த மாநிலங்களுக்கு வந்து தோராயமாக வந்து வெறும் இருபத்தஞ்சு பைசா, அதுக்கும் குறைவாகத்தான் இருபது இருபது பைசா அளவிற்கு தான் வந்து திருப்பி வந்து கொடுக்கறத பார்க்க முடியும். இதில் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மாநிலங்களுடைய வளர்ச்சிக்காகத்தான் நாங்கள் வந்து இந்த ஜிஎஸ்டியை நாங்கள் வசூல் பண்றோம் என்ற ஒரு பொய்யான விஷயத்தை வந்து மக்கள் மன்றத்தில் வச்சு தென் மாநிலங்களிலிருந்து அதிகமான வரியை வந்து சுரண்டி எடுத்துக்கொண்டு அதை வந்து வட மாநிலங்களில் கொண்டு போய், அது அதிலும் குறிப்பாக bjp ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு கொண்டு போய் அதிகமாக கொடுக்கறத நாம் வந்து பார்க்க முடியும். தமிழ்நாட்டினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்றாங்க. நாங்கள் பாராளுமன்றத்தில் வந்து இது பற்றி நாங்கள் வந்து குரல் எழுப்புறோம். எய்ம்ஸ் என்று ஒரு மருத்துவமனையை வந்து கட்டுவதற்காக எவ்வளவு வருஷம் முன்னாடி வந்து திட்டம் போடப்பட்டுச்சு, அதற்காக வேண்டி நிதியை ஒதுக்குங்க என்று சொல்லும்போது அதற்கு மௌனம் தான் வந்து பதிலாக வருது. எவ்வளவு வருடங்கள் கடந்தாலும் வந்து மௌ மௌனமாக இருந்து சாதிக்கக்கூடிய நிலையில தான் ஒன்றிய அரசினுடைய நிலவரம் வந்து இருக்குது. அதற்காக அவர்கள் வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க என்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து சொல்றார். இன்னும் சொல்ல போனா கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி தமிழகம் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு பாதிப்பை வந்து சந்திச்சுது. இந்த மிக்ஜாம் புயலினுடைய அந்த பாதிப்பாக இருந்தாலும், தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களுடைய அந்த வெள்ள பாதிப்பை எடுத்துக்கொண்டாலும் மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பாதிப்பு. அதனால வந்து மக்கள் இயல்பு வாழ்க்கை வந்து பல நாட்கள் பாதிக்கப்பட்டு ரொம்ப ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில மாநிலத்திலிருந்து கோரிக்கை வைக்கப்படுது ஒன்றிய அரசிற்கு, இதனுடைய இந்த நிலவரத்தை வந்து நீங்க வந்து தேசிய பேரிடராக நீங்க அறிவிங்க, இவ எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இதை நீங்க தேசிய பேரிடராக நீங்க வந்து அறிவிப்பு செய்யணும், அதற்காக அதிகமாக எங்களுக்கு வந்து நிதி ஒதுக்கணும் என்று கோரிக்கை வைத்த சூழ்நிலையில.
When we ask for relief from historic floods, they don't allocate one rupee and show no compassion at all.
In fact, if you look at the way they fund the schemes, as the Honorable Chief Minister pointed out, when they start, they start at eighty twenty union to state. In two years, it's twenty eighty, twenty percent their money, eighty percent our money. Yet we are told we have to brand them as union schemes, we have to use the Prime Minister's name, we have to use the Prime Minister's image, otherwise we will not even get that twenty percent of the funding. With the way that we are going towards direct benefit transfers, it will not be too long before most people will not see the image of Mahatma Gandhi on the rupee notes, and instead will only be required to see the image of the Prime Minister on the identity of the scheme.
அதற்காக வேண்டி ஒரு ரூபா கூட ஒதுக்காம வந்து புறக்கணிச்சதை பார்க்கும். தேசிய பேரிடராக அறிவிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா அதற்கு அதிகமாக வந்து நிதி ஒதுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும், அதை நம்ம அதிகமாக வந்து ஒதுக்க முடியாது என்பதற்காக வேண்டிய திட்டம் தீட்டி அதை வந்து மாநில பேரிடர் தான் என்று சொல்லி மறுக்கக்கூடிய நிலையும் அதன் மூலமாக நிதியும் வந்து வழங்காம வந்து புறக்கணிக்கப்படுறதையும் அவர் வந்து தெள்ள தெளிவாக வந்து எடுத்து வைக்கிறார். இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இன்னும் சில காலங்கள்ல இன்னும் சில நாட்கள்ல நாம வந்து தேர்தலை நாம எதிர்நோக்கி செல்லக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த ஒன்றிய அரசினுடைய வஞ்சகம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, bjp ஆளக்கூடிய மாநிலங்கள் திட்டங்களுக்கு ஒரு வகையான ஒரு பார்வையும், bjp ஆட்சி செய்யாம வேற கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல ஒரு விதமான ஒரு பார்வையும் பார்க்கப்படுறத மக்கள் வந்து தெளிவாக வந்து விளங்கி இருக்கின்றாங்க.
அறிஞர் அண்ணா சொல்வார்கள், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது. இப்பொழுது என்னன்னா தெற்கிலிருந்து வர நிதியிலிருந்து வடக்கு செழிக்கிறது கொழுக்கிறது தான் சொல்லணும். தமிழ்நாட்டில் வந்து நாங்க எங்க வரி பணத்தை ஒன்றிய அரசு ஒரு ரூபாய் கொடுத்தால் எங்களுக்கு வருவது இருபத்தி ஒன்பது காசு. ஆனால் இதே உத்தரப்பிரதேசத்துக்கு அவர் கொடுக்கின்ற ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய் எழுபத்தி மூணு காசு, பீகாருக்கு ஏழு ரூபாய் ஆறு காசு. நான் சொல்கிறேன் ஐயா, இந்தியா ஒட்டுமொத்தமாக வளர வேண்டும். ஒட்டுமொத்த வளர்ச்சியிலே நாங்கள் எதுவுமே நாங்கள் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டை வஞ்சிக்காதீர்கள்.
இதனுடைய நிலவரம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த அளவிற்கு வந்து bjp ஆளாத மாநிலங்களை வந்து ஓரம் கட்டக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து இது தள்ளப்படுது என்பதையும் அந்த மக்கள் தெளிவாக வந்து விளங்கி வச்சிருக்கின்றார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு முன்னாடி பிரதமராக இருக்கக்கூடிய திருவாளர் மோடி அவர்கள் வந்து குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்தப்ப அந்த நிலைமையில வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு. மத்திய அரசு ஒன்றிய அரசுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போர்க்கொடியை வந்து தூக்குனார். என்ன அப்படின்னு சொன்னா, மத்திய அரசாங்கம் குஜராத் அரசாங்கத்தை வந்து ரொம்ப வந்து வஞ்சிக்கக்கூடிய நிலைமையில இருக்குது, எங்களிடத்திலிருந்து அதிகமான வந்து வரியை வாங்கி கொண்டு அதை நீங்க வந்து எங்களுடைய மாநிலங்களுக்கு நீங்க வந்து திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எங்களுடைய மாநிலத்தினுடைய பொருளாதாரத்தை எங்க மாநிலத்தை நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க, இதை எடுத்துக்கொண்டு போய் எதுக்காக நீங்க வேற மாநிலங்களுக்கு நீங்க கொடுக்கணும் என்று அன்றைய நாள்ல வந்து அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, அப்படியான ஒரு பேச்சு வந்து பேசினார். இன்றைக்கு இவங்களுடைய நிலைமை என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த அதிகமாக தென் மாநிலங்கள்ல அவங்க வந்து வரியை வசூல் பண்ணி எங்க கொண்டு போய் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா வேற மாநிலத்தை தான் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அப்ப முதல்வராக இருந்த போது அன்றைக்கு வந்து அது ஒரு விதமான ஒரு பேச்சு, இன்றைக்கு பிரதமராக வந்து ஆன பிறகு இன்றைக்கு வந்து ஒரு விதமான பேச்சு. இதையெல்லாம் எதிர்த்து ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அந்த ஆட்சியாளர்களும் மக்களும் எதிர்த்து கேள்வி கேட்டாங்க அப்படின்னு சொன்னா, பிரதமர் மோடி அவர்களும் நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்களும் வந்து துணிந்து மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பொய்யை வந்து சொல்றாங்க.
ભાઈઓ બહેનો, દર વર્ષે ગુજરાતની જનતા સાઠ હજાર કરોડ રૂપિયા દિલ્હીની તિજોરીમાં જમા કરાવે છે, સાઠ હજાર કરોડ રૂપિયા. અને સામે ગુજરાતમાં આવે શું? આઠ હજાર, દસ હજાર, બાર હજાર. અને તમે આપ્યું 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 એમ ગણા ગયો છો. શું ભાઈઓ બહેનો, ગુજરાત ભિખારી છે? શું ગુજરાત દિલ્હી પાસે ભીખનો કટોરો લઈને ઊભું છે?
அதெல்லாம் நாங்கள் வந்து அந்த மாதிரி வந்து பண்ணலை, மக்கள்கிட்ட இருந்து நாங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் வந்து வரியை வாங்கியிருக்கிறோமோ, அதிலும் குறிப்பாக எந்தெந்த மாநிலங்கள் வந்து இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்களோ அவங்களிடத்திலிருந்து வாங்கி அந்த வரி பணத்தை விட, அந்த தொகையை விட நாங்கள் அதிகமாகத்தான் அந்த மாநிலங்களுக்கு கொடுத்திருக்கிறோம் என்று மீடியாக்கள் முன்னால் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு துணிந்து வந்து பொய் சொல்றதை வந்து பார்க்குறோம். இன்னைக்கு ஏராளமான பத்திரிகையாளர்கள்லாம் எடுத்து எந்த அளவிற்கு வந்து மாநிலங்கள் வந்து கொடுத்திருக்குது, அதற்கு எந்தெந்த மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு வந்து திருப்பி கொடுத்திருக்கிறது என்ற அந்த பட்டியலை வெளியிடக்கூடிய சூழ்நிலையில அதை பார்த்து இன்றைக்கு வந்து மக்கள் விளங்கிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அநீதியான ஒரு நிலையைத்தான் இன்றைக்கு ஒன்றிய அரசு வந்து கையில் எடுத்திருக்கின்றது என்பதை வந்து மக்கள் வந்து விளங்கியிருக்கிறாங்க. இன்றைக்கு நாடு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எவ்வளவோ மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போயிட்டு இருக்குது. வேலையில்லா திண்டாட்டங்களாக இருந்தாலும், பசிப்பட்டினி கொடுமைகளாக இருந்தாலும், விலைவாசி உயர்வாக இருந்தாலும், இதையெல்லாம் பற்றி அவ கவலைப்பட வேண்டிய, அதற்காக வேண்டி முயற்சிகளை எடுக்க வேண்டிய மத்திய ஆளக்கூடிய ஒரு அரசு எப்படி இருக்கணும்? ஆனால் இன்றைக்கு அவர்களுடைய நிலை என்ன இருக்கு? அடுத்த தேர்தலை எப்படியாவது நாம வந்து பதவிக்கு வந்துடணும், எப்படியாவது நாம் அடுத்த இந்த வரக்கூடிய தேர்தலில் வந்து ஆட்சிக்கு வந்துடணும் என்று சொல்லி எதை கையில் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா வந்து மத ரீதியான விஷயங்களை தான் கையில் எடுத்துட்டு இருக்கிறாங்க. மத ரீதியான வெறுப்பு பிரச்சாரங்களை வந்து கையில் எடுத்து வெறுப்பு பேச்சுகளை வந்து அதிகப்படுத்தி ஏதோ ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை மட்டுமே வந்து கவனம் செலுத்தி நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எந்தெந்த விஷயங்கள் கவனம் செலுத்த வேண்டுமோ அதில் தான் வந்து கவனம் செலுத்துறது கிடையாது. அதையெல்லாம் வந்து புறந்தள்ளி விட்டு ரொம்பவும் ஒரு உப்புச்சப்பில்லாத விஷயங்களை வந்து கையில் எடுத்து வைத்துக்கொண்டு எப்படியாவது வந்து அடுத்த தேர்தலில் நம்ம ஆட்சிக்கு வந்துடணும் என்ற ஒரு நிலையை நோக்கி போறதை வந்து பார்க்கிறோம். இப்போ மக்களாக இருக்கக்கூடிய நாம விளங்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, நாம இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக வேண்டிதான் நாம வரியை நாம செலுத்துறோம். இன்றைக்கு நாம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்கள் மூலமாக ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை நாம வந்து வரியாக கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வாழ்வாதாரம் வளரணும், நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஏழைகளாக ரொம்ப வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை மாறணும் என்ற ஒரு எண்ணத்துல தான் இன்றைக்கு நாம அந்த நாட்டினுடைய சட்டங்களுக்கு கட்டுப்பட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் நாம வந்து கொடுக்கிறோம். வாங்கக்கூடிய பொருட்கள் மூலமாக நாம அரசாங்கங்களுக்கு வந்து வரி செலுத்துறோம். அதையெல்லாம் வாங்கி வைத்துக்கொண்டு தோல்விகளை வந்து மக்கள் வந்து சிந்திச்சிடக்கூடாது என்று சொல்லி இப்படி ஒரு குறிப்பிட்ட மத ரீதியான விஷயங்களை வந்து கையில் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா மக்களாகிய நாம் வந்து அப்படிப்பட்ட ஆட்சியாளர்களுக்கு தேர்தல் மூலமாகத்தான் நாம் வந்து பாடம் கற்பிக்கணும். யார் இந்த நாட்டில் வந்து அமைதி விரும்புகின்றார்களோ, ஜனநாயகத்தை நம்பி ஜனநாயகத்தின் அடிப்படையில் மக்களை வழிநடத்தக்கூடிய ஒரு வலிமையான ஒரு ஆட்சியை வந்து யார் கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் வாக்களித்தால் மட்டும்தான் இந்த நாட்டில் நாம் நல்ல ஒரு நிலைமையில் நாம் வாழ முடியும். நாட்டில் குடிமக்களாக நாம் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய ஆட்சியாளர்கள் தான் நாம் விரும்பி அவர்களுக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்பதிலேயும் மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கின்றார்கள் என்பதை கூறிக்கொண்டு நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.